வராங்க.
உள்ளத்தால் போகாது. வெந்த நலில் வேகாது, வெந்த நலில் வேகாது. எந்த வேந்தராலும், எந்த வேந்தராலும் கொல்லதான் முடியும்.
போடு போடு.
கொடுத்தாலும் நிலை வந்து அது குறையப்படாது. கள்ளருக்கோ பயமில்லை, காவலோ மிக எளிது கல்வி எல்லாம். உள்ளத்தில் பொருள் இருக்க இந்த உள்ளத்தில் பொருள் இருக்க உலகெல்லாம் பொருள் தேடி அலைவதேனோ. உலகத்திலே அழியாத செல்வம் கல்வி செல்வம்.
கல்வி செல்வம்.
60 சிறந்த கலை நாடக கலை.
நாடகக்கலை.
இந்த கல்வி செல்வம்
ஆ
நம்ம நாட்டுக்கு தாய் நாடு என்று பெயர்.
ஆமா ஆமா, தாய்நாடுன்றதுனால தான் பொழுது போகுது, பொழுது விடியுது. தந்த நாடுன்னு வச்சிருந்தா எப்பயோ வித்து அடகு வச்சு குடிச்சிட்டு போயிருப்பானுவோம்.
தமிழ் பிறந்தது நம்ம நாட்டில், கல்வி பிறந்தது நம்ம நாட்டில்.
ஆ ஆமா, கடலூர் மாவட்டம். ஆ
ஆனா கல்வி கம்மியா இருக்கிறது நம்ம நாட்டில் தான்.
ஆ ஆமா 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 ஆமா.
ஏன்?
ஏன்?
தாய் தந்தை பிள்ளையை சேர்க்கையோடு சேர்க்கணுமா பள்ளிக்கூடத்தில்.
ஆ ஆமா.
இப்ப கவர்மெண்ட்ல தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆ கிடையாது.
கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல எல்லா வசதியும் இப்போ வந்து கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, கவர்மெண்ட் கொடுக்குது.
ஆமா,
ஆ
அப்படி பிள்ளை படிக்கலைன்னா தெரு மேல தான் போவார் வாத்தியார்.
ஆ ஆமா.
வழி மறிச்சு என் புள்ள படிக்காத காரணம் என்ன கேட்கலாம்.
காரணம் என்ன ஆ ஆ ஆமா.
காரணம், கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது, அவங்க ஒன்றும் சும்மா சொல்லி கொடுக்கல.
ஆ ஆ ஆமா.
கேட்கலாம். பள்ளிக்கூடத்தில் போய் கேட்கலாம் அதிகாரமா, என் பிள்ளை ஏன் படிக்கல, என்ன காரணம் அப்படின்னு போய் கேட்கலாம்.
ஆ படிக்கலாம், காரணம் ஆ
ஆனா தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் அந்த மாதிரி கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
பணம் தான் செலவு.
ஆ
படிக்கிற பசங்க எங்க வேணாலும் படிக்கும்.
படிக்கும்.
போதாமலே அதாவது கல்வியில மூன்று விதமான மாணாக்கன் இருக்கிறான்.
ஆ யார் யாரு?
கற்பூர மாணாக்கன், கதலி மாணாக்கன், கரிமாணாக்கன்.
1 2 3.
கற்பூர மாணாக்கன்னா அவன் கவர்மெண்ட் ஸ்கூலா இருக்கட்டும், தனியார் ஸ்கூலா இருக்கட்டும், எந்த ஸ்கூல்ல சேர்த்தாலும் கற்பூர மாணாக்கன் கற்பூர மாணாக்கனே.
ஆ ஆமா இருக்கட்டும், சேர்த்தாலும் ஆஹா
கற்பூரத்துல தீய வச்சா எப்படி இருக்கும்?
கப்புன்னு பிடிக்கும்.
அந்த மாதிரி வாத்தியார் சொல்றதுக்குள்ள அர்ச்சனை மாதிரி ஓதாமலே உணர வல்லவன்.
ஆ ஆமா ஆமா.
அவன் பேரு கற்பூர மாணாக்கன்.
மாணாக்கன்.
கரிமாணாக்கன்.
ம் ஆ
கரி என்றால் நெருப்புல கரியில நெருப்பை கலந்து உள்ளாங்கோல வச்சு ஊதுனாதான் பிடிக்கும்.
ஆ ஊதாங்கல் வச்சு. ஆமா பிடிச்சிக்கும்.
ஊத ஊத பிடிச்சிக்கும், ஊத ஊத பிடிச்சிக்கும்.
ஆ
அது போல சில பசங்களுக்கு வாத்தியாரு சொல்ல சொல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ பெருசு இல்ல.
வாத்தியார் சொல்றது பெருசு இல்லை. வீட்டை வந்த உடனே தாய் தந்தை தான் முதல் ஆசான்.
ஆ தாய், தந்தை, குரு.
தாய், இரண்டாவது தந்தை, மூன்றாவது குரு. மூணாவது ஸ்தானத்துல தான் வாத்தியார் இருக்காரு.
ஆமா.
முதல் ஸ்தானத்துல தாய் இருக்காங்க, ரெண்டாவது ஸ்தானத்துல அப்பா இருக்கிறார்.
ஆ ஆமா.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாய்க்கு சிறந்த ஒரு கோயிலும் இல்லை.
கோயிலும் இல்லை.
இவங்க ரெண்டு பேர் தான் அந்த பிள்ளைக்கு ஆசான், தெய்வம்.
ம் ஆஹா தெய்வம்.
அதனாலே அவங்க என்ன படிச்சுங்க, வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தார், என்ன மார்க்கு அப்படின்னு அவங்க கேட்கணும்.
ம் ஆ ஆஹா மார்க்கு ஆ ஆ ஆ
புள்ளியோ பள்ளிக்கூடம் போகுது, இவங்க வேலைக்கு போய் வந்து நம்மளுக்கு தொந்தரவு இல்லாத போய் வந்துட்டு அது போதும் அப்படின்னு இருப்பாங்க சில பேர்.
போய் வந்ததா போதும் ஆமா ஆமா.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ
கல்வி இருக்கிறதே, 800 காணி 90 மோட்டர் வச்சிருந்தாலும் கல்விக்கு நிகராகாது.
ஆமா. ஆகாது.
கல்வியுடைய பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
வெள்ளத்தால் போகாது,
வெள்ளத்தால் போகாது,
சுனாமியா வந்தாலும் கல்வி போகாது.
போகாது,
அது வெந்தாலும் வேகாது.
ஆகாது.
காயம் எய்து பொய்யடா, உடல் கற்றெடுத்தது பையடா, மாயானார் குயவன் செய்த மண்ணு பாண்டமே ஓடடா.
பையடா ஓடடா.
குயவன் செய்வது மண்பாண்டம், பெருமன் பிடிப்பது கருபாண்டம்.
பண்பாட்டம் கருபாண்டம்.
அந்த மண்பாண்டம் எப்படி உடையப்படுகிறதோ அதே போல இந்த கருபாண்டம் ஒரு நாள் உடையப்பட்டது.
ஆமா. ஆ
இந்த கருபாண்டத்திற்கு புகழ் வேண்டுமானால் கல்வியை பயிர வேண்டுமா?
ஆனால் ஆஹா
அந்த கல்வியை கத்துக்கணும்னா நம்ம உடல் வந்தாலும் கல்வி வேவாது.
ஆ வா. ஆமா.
அறிவுடையார் எல்லாம் உடையார்,
இவங்கெல்லாம் உடையாரா?
உடையார்.
ஆ பெரியவ உடையார்.
அறிவுடையார் எல்லாம் உடையார். அறிவிலே சிறந்தவர் பெரியோர், அறிவில்லாதவன் ஏதுமில்லாதவன்.
பெரியோர். ஆஹா
கல்வி இல்லாதவன் கண்ணு இல்லாதவன்.
ஆ
எத்தனை செல்வங்கள் ஒரு மனிதருக்கு இருந்த போதிலும் கல்வி செல்வத்துக்கு நிகராகாது.
இருந்தவாது. ஆமா ஆமா.
அது வெந்தால் வேகாது, வேந்தாராலும் கொல்லதான் முடியாது,
வேகாது, ஆகாது,
கொடுத்தாலும் நிறைவன்றி குறைபடாது.
குறைபடாது.
நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்தா ஆகி போகும்.
ஆமா.
ஆனா கல்வியை அள்ளி அள்ளி கொடுத்தாலும், சொல்லி சொல்லி கொடுத்தாலும், படித்து படித்து கொடுத்தாலும், எழுதி எழுதி கொடுத்தாலும் குறைபடாது.
ஆ கொடுத்தாலும், சொல்லி சொல்லி கொடுத்தாலும், கொடுத்தாலும், கொடுத்தாலும் ஆஹா.
கற்ற கற்ற கல்வி, முத்த முத்த ராகம், இளமையில கல்வி, சில மேல் எழுத்து.
கல்வி, ராகம், எழுத்து.
இளமையில நம்ம கத்துக்கணும்னா அது கல்வெட்டுல எழுதுன மாதிரி ஆயிடும்.
ஆமா. ஆ
அது வந்து கொடுத்த ஆளு நிறைவன்றி குறைபடாது, கல்லருக்கோ பயம் இல்லை.
குறைபடாது. கல்லறக்கவோ பயம் கிடையாது, கரும்பு வெட்டவோ பயம் கிடையாது.
நீ பாட்டு வெட்டலாங்கிறியா?
நம்ம பாட்டு வெட்டலாம், கல்லு நம்ம பாட்டு அறக்கலாம். ஜோடிக்கு 1 லட்சம் 1.5 லட்சம்.
ஏய், கள்ளன் என்றால் திருடன்.
ஆ
எத்தனை எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதை திருடன் பூந்து அள்ளி மூடுவான்.
இருந்தாலும் ஆமா.
ஆனா கல்வியை அள்ளவும் முடியாது, அதை திருடவும் முடியாது.
ஆ முடியாது, ஆ
கள்ளருக்கோ பயம் இல்லை, காவலோ மிக எளிது கல்வி என்னும்.
ஆ கல்வி என்னும்
இந்த உள்ளத்தில் பொருள் இருக்க உலகெல்லாம் பொருள் தேடி அலைவதேனோ.
பொருள் இருக்க ஆஹா.
கற்றோருக்கு கண்ட இடமெல்லாம் சிறப்பு.
சிறப்பு.
கல்வியை கத்துக்கணும்னா நம்ம பையில பணம் வச்சிருக்கிற மாதிரி அள்ளி அள்ளி வீசலாம்.
ஆ ம் ஆமா பேசலாம்.
அதாவது
ம்
கூத்துல நாடக பாட்டு தெரியாதவன் மேடையில போடுவான் ததிகணத்தோ.
ஆ ஆமா. ஆஹா.
நாடக பாட்டு தெரியாதவன் மேடையில போடுவான் ததிகணத்தோ.
மேடையில போடுவான் தடிக்கிறோம். ஆ
கொண்டாட்டி பேச்சு கேட்காதவன் பொழுதோடு போடுவான் ததிகணத்தோ.
தருகிறோம்.
அதே போல கல்வியை கத்துக்கணும்னா கற்க நன்றே கற்க நன்றே
ஆ ஆமா. கறிக்க நண்டே கறிக்க நண்டு.
கற்க நன்றா.
ஆ கூழாங்கல்லு கலந்த நண்டுங்க, செம்மண்ணு செவேர்னு இருக்கும் நண்டு.
நன்றே சொன்ன நானு.
அதை பிடிச்சி வார்த்தை ஒரு கோட்டை வாங்கி வச்சுட்டு சாப்பிட்டு பாரு.
கற்க நன்றே கற்க நன்றே பிச்சை புகிலும் கற்க நன்றே.
கற்க நண்டேவா? ஆமா.
பிச்சை எடுத்தாகிலும் கல்வி செழிச்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் பிள்ளைய படிக்க வச்சோம்னா நம்ம தான் கஷ்டப்படுறோம்னா அதுலும் கஷ்டப்பட வேணாம்.
ஆ ஆ
பிச்சை எடுத்தாகிலும் பிள்ளைய படிக்க வைக்கணுமா?
ஆமா ஆமா.
அப்படி படித்து விட்டாரானால் அந்த கல்விக்கு நிகரு இந்த உலகத்திலே இதுவும் கிடையாது.
ஆனால் ஆ எது கிடையாது. ஆ
ஒரு பிள்ளையினுடைய பெருமை எங்கடா போனா தெரியும்?
சாராய கடை போனா தெரியும்.
அங்க போய்
அங்க போய் ஒரு குவார்டர் 2 குவார்டரா குடிச்சிட்டு இந்த ஊர்ல என்ன ஆட்டம் ஏறுறான் அப்படின்னு சொல்லி ஒரு தெருவில், இந்த தெருவில் அவங்க பங்காளி வீடு இருக்குது, அவன் டெய்லி குடிச்சிட்டு வந்து கத்தி கிடப்பான், அவனை விட்டுறான் அப்படின்னு இந்த தெருவில் விட்டுருவாங்க.
ம் ம்
அரச மரத்து தெருவில் போய் பேசினா கூட விடுவாங்க.
ஆமா.
அங்க இப்போ எருமாடு அடிக்கிற தடி வச்சிருப்பாரு.
ஆ
அந்த தடியால ரெண்டு போட்டா தலையில என்ன போக தெரிஞ்சிடும்.
ஆ ஆ ஆ அதிலே ஒரு கௌரவமா.
என்ன நீ அடிச்சா வேற வேற எவனாவது கை வச்சிருந்தானே விட்டுருக்க மாட்டேன். நானு
உன்னை தவிர வேற யாரும் அடிச்சிருந்தா
அடிச்சிருந்தா அவனை விட்டுருக்கவே மாட்டான். உன் பருப்பை எடுத்திருப்பான்.
அது உதவாங்கிறதுலயும் ஒருத்த கௌரவம்.
கௌரவம்.
டேய், பிள்ளையின் பெருமையை கல்வியில் அறியலாம்.
ஓ,
பிள்ளையின் பெருமையை கல்வியில் அறியலாம்.
அறியலாம்.
வேலையின் திறமைய கொல்லை வீரனின் திறமைய போரினில் அறியலாம். வீரனின் திறமைய போரினில் அறியலாம். கோழையின் திறமைய சாப்பாட்டுல தெரியலாம் தெரியலாம். பிள்ளையின் பெருமையை கல்வியில் அறியலாம்.
கல்வி அறியலாம்.
கல்வி சாலையிலே யாரா முதல் மார்க் எடுத்திருக்கிறவன்?
ஆ, முதல் மாணாக்கன்.
அவன் என்ன ஊரு, எந்த மாவட்டம், எந்த ஊரு?
ஆ ஆ,
வச்சவெளி நயனாகுப்பமா, உளுந்தூர்பேட்டை மாவட்டமா, கள்ளக்குறிச்சி மாவட்டமா, எந்த ஊரு, அவன் பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, அவங்க அம்மா பேர் என்ன அப்படிங்கிற பெருமை கம்மியாக வரும்.
ஆமா. மாவட்டமா? ஆ ஆ ஆ, என்ன என்ன ஆ, ஆமா ஆமா
நீ எத்தனை காணி வச்சிருந்தாலும் ஊர் உள்ளே தான் வச்சிருக்கலாம், அது வெளியே தெரியாது.
ஆமா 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 ஆமா, தெரியாது.
இப்போ நம்ம போகிறோம், நம்மக்கிட்ட வசதி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லாதவங்க இருக்கிறாங்க, அது வெளியே தெரியுமா?
ம், இல்லாதவங்க இருக்காங்க, தெரியாது.
ஒரு மாவட்டத்திற்கு தலைவராக இருக்கலாம், அந்த மாவட்டம் மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆ, தெரியும்.
ஆனால் கல்வி, அதாவது அதிக கல்வி நிகராக இருந்தால் இந்த உலகம் எங்குமே தெரியுமா?
ஆ ஆ ஆ, தெரியும்.
அப்பேர் பெற்றது கல்வி.
கல்வி.
பிள்ளையின் பெருமையை கல்வியில் அறியலாம்.
ஆ, அறியலாம்.
கல்வி சாலையில் தான் தெரியுமா ஒரு பிள்ளையுடைய பெருமை.
பெருமை.
யாரா முதல் மார்க்கு, யாரு முதல் மாணாக்கன்?
மார்க்கு. அப்பா சரவணன் பிள்ளை முதல் மார்க்கு அப்படின்னு பேசுவாங்க ஊர்ல.
வேலையின் திறமைய கொல்லையில் அறியலாம்.
கொள்ளையில் அறியலாம்.
அங்க சொல்லுவான், நான் 4 வாரம் போடுறேன்னு.
ஆமா ஆமா ஆமா,
கொல்லி போய் பார்த்தா தான் அவன் திறமை தெரியும்.
அவன் திறமை தெரியும்.
ஆமா, வேலையின் திறமையை கொல்லையில் அறியலாம், வீரனின் திறமையை போரினில் அறியலாம்.
ஆ, கொள்ளையில் அறியலாம். ஆஹா,
பாரத சண்டையில துரியோதனன் கேட்டான விட்பாச்சாரிய, தாத்தா, நடக்க முடியாத பாரத யுத்தத்திலே
ஆ, ராஜாராம். ஆ, யுத்தத்திலே சொல்லு. ஆ ஆ
தாத்தா, யார் யாருக்கிட்ட என்ன திறமை இருக்கு, பாரத சண்டையில யாருக்கு ஜெயம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
திறமை இருக்கு. ஆ ஆ ஆ துரியோதன என்ன?
கேட்டானா துரியோதனன். அதுக்கு விட்பாச்சாரி சொன்னாராம், துரியோதனா ஒரு மகாலி யார் மலவே,
ஆ ஆஹா
இந்த 18 நாள் சண்டையும் ஒரே நாளையில நான் முடிப்பண்டா.
சண்டையும் ஆ திறமை
அப்பேற்பட்ட திறமை எங்க அப்பா சந்திரமகாராஜன் 856 வயது எனக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ கொடுத்திருக்கிறார்.
என்கிட்ட யாராவது சண்டைக்கு வந்தா அவன் போல என்கிட்ட வரும்.
வந்தா வரும்.
என் வாத்தியார் பரசுராமர்
ஆ
அப்படின்னாராம்.
ம்
துரியோதனனுக்கு அப்படியே எழுந்து இரு தோளும் ஒரு தோளமா குதிக்கிறானாம்.
அப்பா
என்னடா அது ஒரே நாளில 18 நாள் சண்டை முடிக்கிறார் நம்ம தாத்தா, அப்பேற்பட்ட ஆளு நம்ம கிட்ட இருக்காரு அப்படின்னு குதிக்கிறானா.
தாத்தா இருக்காரு ஆ ம் ஆ கத்தர் வாத்தியார்.
இரண்டாவதாக துரோணாச்சாரி இருக்காரு, தனுர்வேதம் கற்றவர், 105 பேருக்கு வாத்தியார். முப்பகலில் முனி மைந்தர் மலைவா
ஆஹா
மூணே நாளில கொல்றேன் அப்படின்னு அப்படி கொல்லுவார் உங்க வாத்தியார்.
கொல்றேன் ஆ முடிப்பாரு கர்ணன் ஆ
3 நாள்ல முடிப்பாரு, 5 நாள்ல முடிப்பான் கர்ணன் அப்படின்னு சொன்ன உடனே துரியோதனன் குதியா குதிக்கிறானா,
குதி குதி குதிக்கிறான். குதி குதின்னு.
குதியோ குதியோன்னு குதிக்கிறான்.
அதான் அதான் அதான்.
அப்போது விட்பாச்சாரி சொன்னாராம், ஏண்டா துரியோதனா நம்ம ஆளுடைய
ஆ துரியோதனா ஏக்கா ஏக்கா ஏக்கா.
வீடியோ தானே எடுக்கிறாங்க. ஏமா யூடியூப் போறதுல வீடியோ தானே எடுக்கிறாங்க.
இது ஏன் இந்த இது எடுக்கிறேன்னு கேட்டா,
ஆ
நாலு பேர் இது பார்க்கணும் நாடகம்.
எங்க ஊர் வாத்தியார் சொன்னாரு, வாத்தியார நீங்க யூடியூப்ல எதாவது பேசுறீங்க, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல பசங்க சரியா படிக்க மாட்டேங்குது, அதனால நீங்க அந்த கல்வியை பற்றி கொஞ்சம் பேசுங்க.
என்னான்னு பேசுறீங்க? ஆ படிக்க மாட்டேங்குது. ஆ பேசுங்க.
தாய் தந்தைலாம் அவங்ககிட்ட பணம் காசு இருக்குன்னு சொல்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு போய் கொட்டிட்டு வராங்க, அங்கேயும் படிக்காத அது வீணாயிட்டு தான் வருது.
ஆமா. ஆ ஆ
அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து நல்ல முறையோடு படிக்க வைக்கிறது தாய் தந்தையுடைய கடமை அப்படின்னு சொன்னாங்க.
சேர்த்து ஆமா.
அதை சொல்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே படம் எடுக்கிறாங்க, நீங்கள் பின்ன அங்கே பேசுகிறீங்க, இப்போ தெரியுது உங்களை பற்றி தலை.
ஆ
அப்படி நல்ல முறையோடு சேர்க்கையில சேர்க்க வேண்டும் என்று
ஆ சேர்க்க வேண்டும் ஆ
இவர் விட்பாச்சாரி என்ன சொன்னாரா, ஏண்டா நம்ம திறமை தான் கேட்டேன், எதிரி பலம் என்ன அதை கேட்டியா?
ஆ கேட்ட கேட்ட. ஆ
எதிரி பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு போகணும், இடம் பொருள் ஏவல் அது என்ன தாத்தா, அவனுக்கிட்ட என்ன திறமை இருக்கு அப்படின்னு கேட்டானா துரியோதனன்.
போகணும். ஏவல் ஆஹா திறமை இருக்கு ஆ ஆ
துரியோதனா இந்த 18 கோடி சேனையும் இது கூட 30 கோடி தேவர்களும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் ஒரு வினாடியில கொல்ல முடியாத திறமை படைத்தவன் அரவா இருக்கிறான் அவங்க பக்கம்.
சேனையும் தேவர்களும் வந்தாலும் அப்பா அரவா ஒருத்தன் இருக்கான்.
ஆமா, இன்னும் வேமா இருக்கிறான், அர்ச்சுனன் இருக்கிறான்.
ஆ ஆ
அவனை விட ஒரு வினாடியில கொல்லப்பட்டவன் அரவா இருக்கிறான்.
ஆ ஆஹா இருக்கான்.
இன்னும் அர்ச்சுனன் இருக்கிறான், வேமா இருக்கிறான், அவனுக்கு தான் நம்ம நிகர் இல்லடா அப்படின்னாராம்.
ம் இருக்கிறான். ஆ ஆஹா யா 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 யா.
மேல போன துரியோதனன் கீழே ஓடினாராம்.
மேல போன துரியோதனன் ஏன் கீழே ஓடினான்?
என்னடா இது மாமா தாத்தா என்ன இப்படி சொல்லிட்டேன்?
ஆ மேல தூக்கி விட்டு கீழே கொண்டு வந்து போடுறீங்க.
அன்னைக்கு நம்ம தோத்து போகணும்னு நினைச்சுக்கிறாங்கன்னா துரியோதனன்.
ஆ அப்பா ஆ
வீரனின் திறமையை போரினில் அறியலாம், கோழையின் திறமைய சாப்பாட்டுல தெரியலாம்.
அறியலாம், ஆமா.
யாரு ஒருத்தன் புண்டன் நிற்கிறானோ அவனுக்கு புத்தி மட்டு.
ஆ புத்தி மட்டு.
பள்ளிக்கூடம் போற பசங்களுக்கு கூட 2 இட்லிக்கு சாப்பிட்ற பிள்ளைக்கு ஒரு இட்லி தான் கொடுத்து அனுப்பணும்.
ஆ அப்பா
அது போய் பவுத்துக்கு சாப்பிட்டதுன்னா நெஞ்சடிய சாப்பிட்டா கண்ணாடியே தூக்கம் வரும்.
அங்க பள்ளிக்கூடத்துல தூக்கம், கண்ணாடியா தூக்கம் வரும். ஆமா
வாத்தியார் என்ன சொல்றான்னு தெரியாது, இது தூங்கும் தெரியுமா?
ஆ ஆமா ஆமா.
தூங்குறதோட இல்லை, இது தூங்குறது பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் தூக்கம் வரும் தெரியுமா?
ம் அதுக்கும் தூக்கம் வரும். ஆ ம் ஆ ஆஹா ஆமா
அதனால பிள்ளைய நல்ல முறையோடு சேர்க்கையிலே சேர்த்து படிக்க வேண்டுமா? பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க.
ஆ
சில நம்ம வசதி இருக்கிறவங்க சேர்த்து விடுவாங்க.
ஆமா
வசதி இல்லாத பிள்ளையோ இப்போ வாத்தியார் என்ன சொல்றாரு அப்படின்னு கருத்தா கேட்டு இருக்குமா.
ஆ ஆமா.
இது பணக்கார வீட்டு பிள்ளை என்ன பண்ணும்?
ம்
அந்த வாத்தியார் சொல்றத இது சூத்த பிடிச்சி கிள்ளிடுமா.
ஆ ஆமா ஆமா. நறுக்குன புள்ளைய பிடிச்சிக்கலாம், விட்டுடும், மறந்துடும்.
அவர் சொல்றதே இது விட்டுடும், கவனம் மறந்து போகும்.
ஆ ஆ சேர்ந்து வந்து சேர்ந்து வாத்தியார் ஏந்து வந்து ஆ ஏய்
வாத்தியார் இதை பார்த்துனே இருப்பாரு. அங்கிருந்து எழுந்து வருவார். எழுந்து வந்து ஏண்டா அவன் படிச்ச கவனமா கேட்கறான், அவனை பிடிச்சி கிள்றிய, நீ தூங்கிக்கின்னு அவனை கிள்றிய, கையில பரப்பு வச்சு பாரு, நானே அடிச்சிருவாரு.
கேக்குறான், சொல்றியே, ஆ சொல்றியா? ஆ அப்பா கொஞ்சம்னு கேக்குதுடா.
அடிக்காதீங்க, அதெல்லாம் அடிக்காதீங்க.
ஓ அதெல்லாம் அடிக்காதீங்க. அந்த அறக்கல் எங்கடா டேய்?
செங்கல் எடுத்து போடுறேன்.
அது வேணாம், கூழாங்கல் இருக்குங்க.
இதை அடிக்கணும், மாட்டை அடிக்கணும்.
ஆ அதனால ஒரு அடி அடிச்சிருந்தா 1.5 லட்சம் போச்சு.
அறக்கல் எடுத்தாந்து உன் பையன் எப்ப சாவன்னு இருக்கான் அவன்.
ஏய் அதை வேணாம்டா, சம்டின் தரத்து குடுறா.
அப்பொழுது இந்த புள்ள என்ன பண்ணுவான்?
என்ன?
ஐயோ கத்திக்கிறது நேரா ஓட்ட ஓடும்.
ஆ கபு
எப்பா வாத்தியார் என்ன அடிச்சாரு, வாத்தியார் என்ன அடிச்சுட்டான்.
கபு பாத்தி உக்கார எனக்கு புத்தியே இல்ல. அவன் வாத்தி உக்கார
அதனால டேய் வாத்தியார் என்ன அடிச்சுட்டான்னு இது போய் வீட்டுல சொல்லும்.
அப்ப விடு. ஆ
அந்த அவங்க அப்பா என்ன சொல்லணும்?
ஆ அடிப்பார் தான் படுறா.
டேய் படிக்கலாம் வாத்தியார் அடிப்பாரு தான், போய் கவனமா படிடா சொல்லி அனுப்பணும்.
ஆ
அந்த ஆள் என்ன பண்ணும்? அவங்ககிட்ட இருக்க அதிகாரத்துல, அந்த புள்ள மேல இருக்கிற பாசத்துல, சில பேர் புள்ள மேல இருக்கிற பாசத்திலேயே புள்ளைய கொண்டு வரும் தெரியுமா?
அதிகாரத்துல, பண வசதியில, பாசத்துல. ஆமா ஆமா ஆமா. ஆ ம்
ஒருத்தவன் அதாவது பேசு இந்த இது புஸ்தகம் ஓட்டுவாங்களே, அந்த பேச வச்சுட்டு போயிட்டாராம் ஒரு வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ ஆ ஆமா. ஓஹோ பேஸ்ட் கம்மு கம்மு.
கம் கம்மு கம் கம்மு கம்மு அங்க போய் பள்ளிக்கூடத்துல போன் பண்ணி கேட்கறாராம், என் பேர் அந்த கம்ம கம்ம எடுத்து குடிச்சு வாயில தடவி போறான், அதை எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னாராம்.
ஆ ஆ ஆ தடைக்கு போறோம். ஆ ஆஹா
அதெல்லாம் எப்போ எடுத்து வச்சுட்டேன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ஆ பாசத்துல ஓட்ட வந்த உடனே ஆ ஆ ஆ ஐயோ
அந்த புள்ள மேல அந்த பாசத்துல பள்ளிக்கூடத்துல கூட்டம் வந்த உடனே அந்த புள்ளைய தூக்கி நேரா உயர தூக்குனானா ஸ்பேனு தலையில அடிச்சுக்கோ, இந்த புள்ள செத்தே போச்சான். புள்ள மேல அதிகமா பாசம் வைக்கக்கூடாது தெரியுமா?
கூடாது கூடாது கூடாது. அது மாதிரி பாசம் வச்சதுனால தான் இப்போ என்ன அங்கே ஒரு சிரிக்க வைக்கிறான்.
பத்தியா அங்கேயே தெரியுது அந்த கதை.
அதான் ஆ
அதனால பிள்ளை மேல இருந்த பாசத்தினாலே
பாசத்தினாலே
இந்த ஆளு கையை பிடிச்சின்னு வந்து வாத்தியார எப்படி என் பிள்ளை அடிப்பேன்?
ஆ பாத்தியாரா அடிப்பேன்.
என் பிள்ளையும் படிக்க வேண்டாம், பிரம்படி படமும் வேண்டாம், சல்லையா சுவடி தூக்கி அங்கட படமும் பிள்ளை ஒன்று இருந்தால் போதும், பிள்ளை ஒன்று இருந்தால் போதும் என் பேரையை எடுப்பதற்கு. வாத்தியாரா, என்கிட்ட எல்லா வசதி இருக்கு, என் புள்ள படிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓ இருக்கு. ஆ பிள்ளையும் படிக்க வேண்டாம், பெரம்பாடியும் பட வேண்டாம்.
பிள்ளையும் படிக்க வேண்டாம், பிரம்பாலே அடிக்க வேண்டாம், சல்லையா சுவடி தூக்கி புஸ்தகம் தூக்கிறது அவனுக்கு பரிதோகமா தெரியுது.
சல்லன்னா என்னது?
அந்த புள்ள தூக்கி போறது
ஓ புஸ்தக கட்டு. ஆமா.
சுவடினா புஸ்தகம்.
ஆ ஆ சல்லையா சுவடி தூக்கி சகல படவு வேண்டாம், கொண்டு எழுத வேண்டாம்.
சல்லையா சுவடி தூக்கி சங்கடப்பட வேண்டாம், முள்ளில் முறுகி கொண்டு முதுகினில் எழுத வேண்டாம், என் பிள்ளை ஒன்று இருந்தால் போதும் என் பேரையும் எடுப்பதற்கு.
ஆஹா
இந்த மாதிரி சொல்லி புள்ள வளர்த்தா எப்பேற்பட்ட குடும்பத்தையும் அழிச்சிடும்.
ஆ ஆமா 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 ஆமா, அதனால தான் ஆயிடுச்சுன்னு வரான்.
அப்படியே என்ன பண்ணாராம் அந்த வாத்தியாரு, அது பள்ளிக்கூடம் போதிக்கிறதே விட்டுட்டாராம்.
ஆ ஆஹா
வரும் உட்காந்துருக்கும், அது பாட்டும் போயிடும், வரும் உட்காந்துருக்கும், அது மட்டும் போயிடும்.
போயிடும். ஆ ஆ
அதுக்கு எதையும் சொல்ல மாட்டார். ஏன்னா பணக்காரனாச்சே, உங்க வந்து சண்டையை வளர்த்துவான் அப்படின்னு.
ஆமா ஆமா பார்த்தாரு. ஆ
அது அவங்க கூட இருந்த பசங்கெல்லாம் படித்து நல்ல அறிவாளியாகி மேதையாகி எல்லாம் சம்பளம் வாங்குறானோ.
ஆ ஆ ஆகி ஆ ஆஹா வேலைக்கு போய் சம்பளம்.
ஆமாம்,
ஆ இன்ஜினியரு.
யார் யார் எந்தெந்த பதவிக்கு போகணும் போயிட்டாங்க.
ஆ
இவன் படிப்பு அறிவை இழந்துட்டான், சொத்து இருக்குன்னு.
எழுந்துட்டான். ஆ இறந்து போனான்.
அவங்க அப்பா இறந்து போனார். இந்த பையன் கொல்லி வைக்கிறான்.
ஆ
அவன் கூட இருந்தவெல்லாம் அவன் கூட படிச்சவெல்லாம் எல்லாம் வேலையிலேருந்து வராங்க.
ஓஹோ ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆமா, அப்ப அந்த பையன் சுடுகாட்டுல கொல்லி வைக்கும்போது என்ன சொல்றானா, அப்பா தந்தையே அள்ளி கொடுக்கின்ற செம்மாடையும் கொல்லிக்கும் நான் பட்ட கடனுக்கும் குறித்தனலோ.
ஆ என்ன தந்தையே
அள்ளி கொடுக்கின்ற துள்ளி திரிகி வேளையில் என் துடுக்கடக்கி என்ன பள்ளியில் வைக்காத பாதகனாகிய தந்தையாரே. கொல்லி வைக்கும் போது அந்த பிள்ளை சொல்றானா, அவன் கூட வந்து பார்த்துட்டு, அப்பா தந்தையை அள்ளி கொடுக்கின்ற செம்மான ஆடையும், நம்ம கிட்ட நிறைய வசதி இருந்தது, எனக்கு விதவிதமா ஆடை வாங்கி கொடுத்த, எனது ஒரு காசை புடி புடி அள்ளி கொடுத்த, அதெல்லாம் இப்ப ஆகி போச்சு.
என்ன பார்த்து தந்தையே அள்ளி கொடுக்கின்ற செப்பன் ஆடையும் இருக்கு. அள்ளி கொடுத்த ஆயிப்போச்சு.
அள்ளி கொடுக்கின்ற செம்மன் ஆடையும் கொல்லிக்கும் நான் பட்ட கடனுக்கும் குறித்தனலோ.
ஆடையும் ஆஹா
காசு பணம்லாம் நீ பட்ட கடனுக்கும் நான் பட்ட கடனுக்கும் சரியா போச்சு.
சரியா போச்சு.
நான் துள்ளி திரிகிற வேளையில் என் துடுக்கடக்கி,
வேலையில் துடுக்கடைக்கு
துடுக்கடக்குடா. சின்ன பசங்களுக்கு இளம் வயசுல மதலத்தனம், அந்த மதலத்தனத்துல பிள்ளை தவறு செய்யும்.
ஆமா ஆமா
அந்த தவறை தட்டி கொட்டி அடக்கிறவன் அப்பந்தான்.
ஆ
அது சில பேர் அடக்காதே விட்டுருவான், அது வீணா போடும்.
ஆ மூடும் மூடும் மூடும்.
நான் துள்ளி திரிகிற வேளையில் என் துடுக்கடக்கி என்னை பள்ளியில் வைக்காத பாதகனாகிய தந்தையரே.
வேலையில் துடுக்கடைக்கு ஆஹா
நானே இளம் வயதுல தவறு செய்தாலும் என்னை அடக்கி பள்ளியில சேர்க்காத விட்டி என் கூட படிச்சவெல்லாம் வேலையில போயிட்டானே.
செய்திருந்தாலும் அடக்கி வேலையில போயிருக்காங்கப்பா.
அந்த கல்வி இருந்திருந்தா நானும் ஒரு வேலைக்கு போயிருப்பேனே.
போயிருப்பே ஆகி போச்சு.
இப்ப இந்த செல்வமெல்லாம் ஆகி போச்சு, கல்வி ஆவாத பொருளாச்சே அப்படின்னு கொல்லி வச்சானா.
ஆஹா
அந்த பிள்ளை அந்த தந்தை ஈமக்கடனே சேர மாட்டான்.
சேர மாட்டான்.
அதனால நல்ல முறையோடு கல்வியை கற்க வேண்டுமா.
கற்க வேண்டும்.
இந்த நம்ம நாட்டுக்கு பேர் என்ன? தாய்நாடு.
தாய்நாடு.
தாய்நாடுன்னு யாரால பேர் வந்து தெரியுமா?
யாராலுங்க?
அவப்பிராட்டியால.
ஆஹா எப்படி?
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. உலகமே பொம்பளை கையில தான் இருக்கு, குடும்பமே பொம்பளை கையில தான் இருக்கு, பிள்ளையே பொம்பளை கையில தான் இருக்கு, ஆம்பளைய விட.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட சேர சோழ பாண்டியன்.
ஆ பாண்டியன்.
நம்ம நாடு சோழ நாடு, வடநாடு சேர நாடு, தென்னாடு பாண்டிய நாடு, நம்ம நாடு சோழ நாடு.
ஆ சோழ நாடு. ஆ பாண்டிய நாடு. ஆ
ஏன் நம்ம நாட்டுக்கு சோழ நாடு பேரு?
ஏன்?
மா பெலா வாழை முக்கனி சிறந்த நாடு, அதனால சோழ நாடு.
ஆஹா நாடு. ஆ
இந்த புலவர்கள் எல்லாம் இருந்த நாடு நம்ம சோழ நாட்டுல.
ஆ சோழ நாட்டில்
அப்பரர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், வடலூர் ராமலிங்க வள்ளலார், இன்னும் பட்டினத்தார், ஒட்டக்கூத்தர், அப்பர் திருவாமூருக்கும் பக்கத்துல, கரிகைக்கும் பக்கத்துல திருவாமூர்ல பிறந்தவர்.
சம்பந்தர், வள்ளலார், ஆ ஆமா. ஆ ஆ அப்பரு சப்பரவர் எங்க பிறந்தாரு?
அது எனக்கு தெரியாது.
ஆ சவுத் தோப்பு இல்லையா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
இப்பேற்பட்ட புலவரெல்லாம் ஒன்று கூட்டி, ஒட்டக்கூத்தர், இப்பேற்பட்ட அருணகிரியார், இவங்களெல்லாம் ஒன்று கூட்டி
ஆ ஆ ஆ கோட்டி
புலவர்களே புலவர்களே ஒரே வெண்பாவில நான் ஒரு 4 கோடி கவி பாடுற புலவன் யார் அப்படின்னு கேட்டானா.
புலவர்களே, யார்?
யாரு? சோழ மன்னன்.
சோழ மன்னன்.
அங்க இருந்த புலவரெல்லாம் என்னடா இது, ஒரு வெண்பாவில 4 கோடி கவி யாரு பாட முடியும் அப்படின்னு எல்லாரும் தவித்திருந்தாங்களாம்.
ஆஹா, பாட முடியும் ஆஹா,
அங்க இருந்த அவ பிராட்டியார் எழுந்திருந்து ஒரு வெண்பாவில் இல்ல, 4 வரியில 4 கோடி கவி நாம் பாடுறாங்களா அந்த அம்மா.
எழுந்திருந்து அப்பா நாளே வரியில
மதியாத தன் வாசல் மதித்தொரு கால் சென்று மிதியாமல் கோடி பெறும். உன்னீர் உன்னீரன உன்னீர் உன்னீரன உபசரியா தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தும் குடிபிறந்தார் தம்மோடு கூடுதலே கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்மனையில் கூடாமை கோடி பெறும். அவபிராட்டி எழுந்திருந்து
எழுந்திருந்து
மதியாதர் தன் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும்.
சென்று மடி வரும்.
நமக்கு மரியாதை கொடுக்காத இருக்கிறான் பாரு, அவன் பெரிய ஆளா இருக்கலாம், சின்ன ஆளா இருக்கலாம், அவன் வாசலை நம்ம அடிய வைக்காத இருக்கிறோமே அதுவே அப்படின்னாங்களாம்.
இருக்கலாம். ஓஹோ, அவை 1 கோடி
அவை 1 கோடி உன்னீர் உன்னீரன
விழுப்புரத்துக்கு பக்கத்துல இருக்குங்க.
உபசரியா தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும்.
தன்மனையில்
உண்ணாமல் கொடிபாரு.
நமக்கு எவ்வளவு பசியா இருந்தாலும் மனமில்லாது
இருந்தாலும் ஒப்புக்கு
ஒப்புக்கு சாப்பிட சொல்லுவாங்க. அவங்க வீட்டுல சாப்பிடாத பட்டினா கிடக்கு 1 கோடி பெறும்.
1 கோடி பேரும்
நீரா தண்ணியா இருந்தாலும் ஒப்போடு ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் அது உண்பதே அமிர்தமாகும்.
இருந்தாலும் ஆஹா முகமலர்ந்து உண்மை பேசி அமிர்தமாகும்.
உப்பழமுடுவாரன்னும் முகங்கெடுத்திடுவாராகில் கப்பிய பசியனோடு கடும் பசியாகுமோ தான்.
அண்ணா ஆகில்
மனமில்லாத சாப்பிட சொல்றவங்க வீட்டுல சாப்பிடாத பட்டியா கிடக்குதே 1 கோடி பெறும்.
1 கோடி பெறும்.
மனமுள்ள நல்ல உள்ளத்தோடு நீரா தண்ணியா இருந்தாலும் மனம் வந்து கொடுக்குறாங்களே, அவங்க கிட்ட கொடுக்கறது சாப்பிட்றமே அது அமிர்தம்.
அமிர்தம்
அப்படின்னாங்களாம். 2 கோடி கோடி கொடுத்தோம் குடிபிறந்தார் நம்மோடு கூடுதலே கோடி பெறும்.
2 கோடி கோடி கொடுத்தோம் நம்மோடு கோடி பெறும்.
கொடுக்கல் வாங்கல். நம்ம ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுக்குறோம்.
ஆமா.
அவங்க நம்ம அவசரத்துக்கு வாங்கி போறாங்க. அவங்க அறம் தெரியாத கொண்டாந்து நம்ம கிட்ட கொடுக்கணும்.
ஆமா.
நாம ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்குறோம். அவங்க சரி கொடுக்கட்டும்னு பொறுமையா இருக்கணும்.
இருக்கணும்.
நடுத்தெருல நிக்க வச்சு ஏய் பணத்தை வச்சுட்டு போடா அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா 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 ஆமா.
அப்படி அறம் தெரியாத கொடுக்கணும், வாங்கணும்.
வாங்கணும்.
அவங்க கிட்ட கொடுக்கல வாங்கல வச்சுக்கணும். அது 1 கோடி பெறும்.
1 கோடி வரும்.
கோடான கோடி கொடுப்பினும் தன்மனையில் கூடாமை கோடி பெறும்.
ஆஹா. கொடுப்பினும் தன்மனையில் கோடி பெறும்.
கோடி கோடியா கொடுத்தாலும் கொடுத்துட்டு நிக்க வச்சு வச்சுட்டு போடா அப்படின்னு சொல்றவங்ககிட்ட வாங்காத.
கொடுத்தாலும் வாங்காத.
வாங்கி நீ சட்டம் பேசுவோம் ஒண்ணு மாதிரி, என்ன நீ பெரிய பணம் கொடுத்துட்ட அப்படிமா அவங்ககிட்ட வாங்காத. அப்படி என்று அவபிராட்டி 4 வரியில 4 கோடி கவி பாடினாங்களாம்.
என்று ஆஹா.
சோழ மன்னன் எழுந்தா, அம்மா இன்று முதல் நீ தமிழ் புலவி அப்படி என்று சோழ மன்னன் கொடுத்த பேர் தான் அவபிராட்டிக்கு தமிழ் புலவின்னு பேரு.
எழுந்து புலவி ஆஹா.
அப்படி தமிழ் புலவி என்று பேர் வாங்கின நகரம் தான் இந்த தாய்நாடு.
தாய்நாடு.
அதனால்தான் அந்த அவங்களால தான் தாய்நாடுன்னு பேரு. அப்பேற்பட்ட அவ பிறந்த நகரம் இந்த தமிழ்நாடு.
ஆஹா. தமிழ்நாடு.
இதுல கல்வியை நல்ல முறையோடு தாய் தந்தை இளமையில பிள்ளைகளை சேர்க்கையோடு சேர்த்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து நல்ல முறையோடு படிக்க வைத்து பிள்ளைக்கு அறிவு வாங்கி கொடுக்கறாங்களே, அவங்க மட்டுமே தாய் தந்தை.
ஆஹா. சேர்த்து ஆமா, தாய் தந்தை.
நீ எத்தனை காணி சொத்து சேர்த்து வச்சாலும் அது பெரிதல்ல, கல்வியை சேர்த்து வைக்கிறாங்களே அவங்க தான் அறிவுடையார், எல்லாம் உடையார், அறிவிலே சிறந்தவர் பெரியோர் என்று ஆண்டவனையும் உங்களையும் வேண்டுகிறேன்.
கிடையாது. ஆஹா. பெரியோர் ஆஹா.